வணக்கம் நேயர்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள்கிட்ட வீடியோவில் வந்திருக்கேன். இவ்வளவு நாளாக நான் வீடியோ போடலனாலும், கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா வீடியோ போடலனா கூட தொடர்ச்சியான ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து ஏறிக்கிட்டே இருந்தது. அது நீங்க கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம போட போற வீடியோ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே போட்ட கடைசி வீடியோ, அதாவது இந்த hair dye யூஸ் பண்றவங்களுக்கு சில அட்வைஸ் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த hair dye யூஸ் பண்றது சம்பந்தமா சில நிறைய பேர் வந்து டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதை இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி போன வீடியோல ஹேர் டையை பத்தி என்ன சொல்லியிருந்தோங்கிறத ஒரு ஒரு கொஞ்சம் கிறிஸ்பா நான் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பழைய வீடியோ பார்க்காதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். போன வீடியோல என்ன சொல்லியிருந்தோம்னு கேட்டீங்கன்னா, hair dye யூஸ் பண்றவங்க காலையில ஒரு குளிக்கும் போது கம்மியான தண்ணியை வச்சு தலை கழுவாதீங்க. குறைஞ்சது மூணு தாட்டி வந்து தலையை கழுவணும். அதாவது முத தாட்டி வந்து hair dye போட்டோன்னே அந்த இருபது நிமிஷம் கழிச்சோ இல்லை ஒரு அரை மணி நேரம் கழிச்சோ நல்ல தண்ணியில முத தலையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு மைல்டான சோப்போ, அதாவது இந்த பேபி சோப் இந்த மாதிரியான சோப்போ இல்லை ஷாம்புவோ போட்டு ஒரு தாட்டி கழுவுனதுக்கு அப்புறமேட்டு திருப்பியும் ஒரு தாட்டி ஷாம்புவோ பேபி சோப்போ போட்டு கழுவணும். மொத்தம் மூணு தாட்டி கழுவி நீங்க முடிச்சீங்கன்னா தான் அதுல இருக்கிற அந்த hair dye வந்து முடிக்குள்ள போகாம வெளியில இருக்கிற சர்ஃபேஸ்ல இருக்கிற hair dye எல்லாம் போகும். முடியும் வந்து பின்னாடி ரொம்ப டேமேஜ் ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லைன்னா தோல் நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ வந்து இப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஞாபகப்படுத்திட்டு, அடுத்தது இப்ப இந்த வாசகர்கள் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா கேள்வி, அதாவது நல்ல hair dye என்னன்னு நீங்களே சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த நல்ல hair dye நல்ல எது அப்படிங்கிறத நான் சொல்றதுங்கிறது வந்து ஒரு பிராண்டை சொல்றதுங்கிறது எத்திக்கலா சரியா இருக்காது. அதனால நீங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்ப hair dye நீங்க வந்து முத நாள் வந்து அப்ளை பண்ணிருக்கீங்க, அதாவது இன்னைக்கு காலையில நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க. நான் சொன்ன மாதிரி மூணு தாட்டி குளிச்சிட்டீங்க. ஒரு ஒயிட் கர்ச்சிஃப் நீங்க இப்ப ஒரு முகம் தொடச்சோ தலையில வச்சுக்கிட்டோ நீங்க வந்து அன்னைக்கு பூரா உங்களுக்கு வேர்வையை வந்து தொடச்சிருப்பீங்க தலையிலயோ கிளையிலையோ. அந்த கர்ச்சீஃப்ல மோந்து பார்க்கும்போது அமோனியா வாடை வந்துச்சுன்னா, அமோனியா வாடை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அப்படியே நெடி ஏறும். இப்படி இந்த இடத்துல நீங்க கொண்டுட்டு போனீங்கனாலே, இப்ப இந்த மாதிரி கர்ச்சீஃபை நீங்க கொண்டுட்டு போனீங்கனாலே நெடி ஏறும். இது ஒரு அறிகுறி. அப்புறம் அந்த கர்ச்சீஃப்ல இப்ப நான் படத்துல காமிக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி கரைகள் அந்த கர்ச்சீஃப்ல வந்து கரைகள் இருக்கும். அந்த தலையை நீங்க துடைக்கிறீங்களா, இப்படி நீங்க இப்ப வந்து வேர்வையா இருக்கு இப்படி எல்லாம் தலையை துடைக்கிறீங்க, துடைக்கும் போது அந்த கர்ச்சீஃப்ல வந்து அமோனியா ஸ்மெல் மட்டும் இல்லாம கரையும் ஏறிடும். அப்படி கரை ஏறி இருந்ததுன்னா அந்த hair dye லீச் ஆகி கர்ச்சீஃபுக்கு வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, இரவு தூங்கும் போது ஒரு தலையணை மேல வெள்ளை துண்டை விரிச்சு படுத்து பாருங்க. இல்ல தலையணையே கவரே வந்து வெள்ளையா இருந்தாலும் ஓகே. அடுத்த நாள் காலையில நீங்க எந்திரிக்கும் போது அந்த தலையணையில இந்த மாதிரியான ஒரு பிரவுன் கலர்ல ஒரு ஸ்ட்ரெயின் கரை இருந்தால் உங்க தலை நீங்க அடிச்ச டை வந்து அந்த தலையணையில இருக்கிற அந்த உரைக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அதாவது லீச்சிங் ஆகி வந்திருக்குன்னு அர்த்தம். அதுலயும் கூட பாத்தீங்கன்னா அந்த அமோனியா ஸ்மெல் இருக்கும். ஸோ அமோனியா ஸ்மெல் இருந்தாலோ, இந்த வேர்வையில துடைக்கக்கூடிய கர்ச்சீஃப்ல அமோனியா ஸ்மெல் இருந்தாலோ, அந்த கர்ச்சீஃப்ல பிரவுன் கலர் ஏறினாலோ, இல்ல அந்த தலையணை உரை வெள்ளையா இருக்கிற தலையணை உரையில ப்ரௌன் கலர் ஏறி இருந்தாலோ நீங்க சரியான டையை யூஸ் பண்ணலன்னு அர்த்தம். அதாவது இந்த மூணு தாட்டி தலை குளிச்சதுக்கு அப்புறமும் இப்படி இருந்துச்சுன்னா ஸோ நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரியான ஹேர் டையை தவிர்ப்பது நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஹேர் டையை வந்து நீங்க இந்த மாதிரியான ஹேர் டையை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய லெவல்ல வந்து தோல் நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஹேர் டை தொடர்ச்சியா யூஸ் பண்றவங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் கருப்பாகும், முடி கொட்டும், இந்த இங்க இங்க கருப்பாகும், இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் அப்படியே கருப்பாகிட்டு வரும். அந்த மாதிரி இருந்தாலும் தடிப்புகள் வந்தாலும் உங்களுக்கு அந்த ஹேர் டை ஒத்துக்கலை. ஏன்னா அமோனியா hair dye நிறைய பேத்துக்கு ஒத்துக்காது. எனவே நீங்க ஒரு மருத்துவரை, தோல் நோய் நிபுணரை பார்த்து, சார் நான் இந்த மாதிரி ஹேர் டை போடுறேன், இந்த ஹேர் டை இப்படி வந்தது எனக்கு, காலையில எந்திரிச்சோன்னு அந்த மாதிரி அமோனியா ஸ்மெல் இருக்கு, இல்லை அந்த கரை இருக்குது, இந்த மாதிரி எனக்கு வந்து சில கருப்பான சில திட்டுக்கள் திட்டுகளா வந்து தோல்ல வந்து வருது, இது சரிதானா, நான் அந்த டையை யூஸ் பண்ணலாமான்னு ஒரு மருத்துவர், அதாவது தோல் மருத்துவர்கிட்ட இந்த ஆலோசனையை நீங்க கேட்டுக்கிட்டு அந்த டையை யூஸ் பண்றதுங்கிறது ரொம்ப நல்லது. இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு நன்றி வாசகர்களே. அடுத்த வீடியோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட உங்கள்கிட்ட நான் வரேன் வந்து. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது manivel.